சார் வணக்கம் சார். சார், இப்போது நடந்து முடிஞ்சிருக்க இப்போ தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருக்கு. அடுத்து அடுத்தடுத்த கட்டமாக இந்தியாவில் பல இடங்களில் தேர்தல் நடக்க இருக்கு. அடுத்த பிரதமர் யார் வருவாங்க அப்படின்னு மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. ஒரு நீங்கள் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருப்பீங்க, அது மட்டும் இல்லாமல் புள்ளி விவரங்கள் நிறையா வச்சுருக்கீங்க. அடுத்த பிரதமர் யார், நம்ம வியூவர்ஸ்க்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஏழு கட்டங்களாக வந்து ஒன்றிய அரசு வந்து தேர்தல் ஆணையம் மூலியமாக நடத்துகிறாங்க. அதில் முதல் கட்டமாக கடந்த பத்தொன்பதாம் தேதி, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளும் பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது இடங்களும், அது மட்டும் இல்லாத மொத்த சில மாநிலங்களையும் சேர்த்து நூற்றி ரெண்டு இடங்களில் முதல் கட்ட தேர்தல் நடந்திருக்கு. இதில் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த முதல் கட்ட தேர்தல் நடந்ததில் தமிழ்நாட்டில் அமைதியான முறையில் எங்கேயும் கலவரம் இல்லாமல், உயிரிழப்புகள் இல்லாமல், அடிதடி இல்லாமல் மிக அமைதியான முறையில் நடந்திருக்கு. இன்னொரு விஷயத்தில் நம்ம என்ன பெருமைப்படணும்னா, இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஏழு கட்டமாக அந்த தேர்தல் நடத்திருக்காங்கல்ல, இந்த ஏழு கட்டத்தில் ஒரு சில மாநிலங்களில் வந்து ஒரு நாற்பது இடம் இருக்குன்னு வச்சுங்க, அதுவே ரெண்டு கட்டமாக மூணு கட்டமாக தேர்தலை வைக்கிறாங்க பிரித்து பிரித்து. காரணம் வந்து அங்கெல்லாம் வந்து கலவரங்கள் வரும், சண்டை வரும், அடிதடி வரும். அப்போ ஒரே நாளில் வச்சோம்னா கட்டுப்படுத்த முடியாதுன்னு என்ன பண்ணுறாங்க, தேதியை பிரித்து பிரித்து வைக்கிறாங்க. ஆனால் மிகப்பெரிய மாநிலமாக இருக்கிற அந்த தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒம்பது தொகுதிகளையும் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக்கில் ஒரே நேரத்தில் ஒரே கட்டமாக வைக்கிறாங்கன்னா இது நமக்கு கிடைச்சிருக்கிற பெரிய மரியாதை. தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி அனாச்சாரங்கள் இருக்காது, அடிதடி இருக்காது, தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்காது, கண்ணியமாக நடக்குங்கிற நம்பிக்கை தேர்தல் ஆணையத்துக்கு வந்திருக்கு. அந்த அடிப்படையில் முப்பத்தி ஒம்பது தொகுதி தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியில் ஒன்று நாற்பது இடத்துல நடந்துருச்சு. இப்போ உங்கள் கேள்வி என்னென்னா, வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க, யார் நம்ம நாட்டுடைய பிரதமராக வருவாங்க அப்படிங்கிற நீங்கள் ஒரு செய்தியை கேட்டிருக்கிறீங்க. இப்போ அதை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுங்கிற முன்னாடி நடந்த சில விஷயங்களை சொல்லிட்டு போனோம்னா உங்களுக்கு வந்து தெளிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நடப்பில் வந்து ஆண்டுகிட்டு இருக்கிறது யாரு? பாஜகவுடைய ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கு. பிரதமர் modi அவர்கள் தான் என்ன பண்றாரு, இந்தியாவுடைய பிரதமராக இருக்கிறாரு. கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முந்நூற்றி மூணு இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும் மெஜாரிட்டியா, இப்போ வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இடங்களில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் இருந்தாலே தனி மெஜாரிட்டி. ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜக முந்நூற்றி மூணு இடங்களை பெற்று அறுதி பெரும்பான்மையாக அது ஆட்சி செஞ்சுக்கிட்டு வருது. இப்போ மாண்புமிகு modi அவர்கள் என்ன சொல்றாரு, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் நானூறு இடங்களுக்கு மேலே நாங்கள் ஜெயிப்போம், நாங்கள் தான் மறுபடியும் ஆட்சிக்கு மூன்றாவது முறையாக வருவோம் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை பண்ணுறாரு. ஆனால் பெரும்பாலான அரசியல் நோக்கர்களும் ஊடகங்களும் என்ன சொல்கிறாங்க, இல்லை இந்த முறை வந்து அந்த அளவுக்கு பாஜக வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை, பாஜகவுடைய இந்த வெற்றி வாய்ப்பு நூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு சிலரும், இல்லை இல்லை நூற்றி எண்பது இடங்கள் வரும் அப்படின்னு ஒரு சிலரும், இல்லை இரநூத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சிலரும் சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான சில ஊடகங்கள் வந்து பாஜகவுக்கு நிலைமை சரியில்லைங்கிறதுனால அதை வெளியே சொல்லாமல் பாஜகவுக்கு சாதகமான முறையில் மௌனம் காக்கிறாங்க. அவர்கள்லாம் பாஜகவுடைய ஆதரவு ஊடகங்கள். ஆனால் நடுநிலையாக உள்ள சில ஊடகங்கள் வந்து உள்ளதை உடைக்கிறாங்க. அப்படி உடைக்கிறப்ப அவங்க சொல்லக்கூடியது தான் இந்த நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சு இடங்களுக்கு மேலே பாஜக வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ யார் ஆட்சி அமைப்பா? பாஜகவுக்கு அடுத்து எதிரணியாக இருக்கிறது யார்? இந்த இந்தியா கூட்டணி தான். அப்போ இந்தியா கூட்டணியில் உள்ள அந்த congress உடைய தலைமையில தான் பெரும்பாலும் வரக்கூடிய அந்த புதிய நாடாளுமன்ற ஆட்சி அமைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி செய்திகள் பரவலாக வருது. அப்படி வர்றப்ப சரி, அவங்க நானூறு இடங்களுக்கு வருவோம்னு சொல்றது எப்படி சொல்றாங்க? ஏற்கனவே நாங்கள் முந்நூற்றி மூணு தொட்டுட்டோம், ரெண்டு சீட்டில் ஆரம்பிச்ச நாங்கள் போன முறை முந்நூற்றி மூணு, இப்போ நானூறுன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இரநூத்தி இருபதுக்கு மேலே வராதுன்னு சொல்றதுக்கு என்ன தரவுன்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்குறப்ப தான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில தெளிவான அரசியல் ஆய்வு பண்ண ஒரு சில ஆய்வாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த முறை பாஜக வந்து முந்நூற்றி மூணு இடங்களை பட்டுச்சு, ஆனால் அதுக்கு எதிராக இருந்த அந்த congress வந்து மிக பலகீனமான முறையில் அது தோல்வியை சந்திச்சிச்சு. அப்படி இருக்கிறப்ப இந்த பாஜகவுடைய வளர்ச்சி உச்சபட்சமான வளர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வளர்ச்சி தான். இதுக்கு மேலே பாஜகவுக்கான வளர்ச்சிக்கு உள்ள வழி இல்லை. அதே போல் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல congress உடைய வீழ்ச்சி இருக்கு பாருங்க, அதுதான் உச்சபட்சமான கடைசி வீழ்ச்சி. இனிமே அது வீழ்றதுக்கு வழி இல்லை. எனவே congress வந்து வளர்ச்சிக்கு வழி இருக்கு, பாஜக வந்து தன்னுடைய வீழ்ச்சிக்கு வழி இருக்குங்கிற ஒரு தரவுகள் எப்படி சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் பெற்று நூத்தி எண்பத்தி ரெண்டு இடங்களை வந்து வாஜ்பாய் அவர்கள் பெற்று ஆட்சி அமைச்சாரு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல இப்போ முன்னூத்தி மூணு இடங்களை பெற்று modi அவர்கள் வந்து ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அதே சமயம் இப்போ உள்ள ட்ரெண்டிங்ல இந்திய தேசிய congress உடைய rahul gandhi வந்து இந்தியா முழுக்க பலாயிரம் கிலோமீட்டர்கள் வந்து நடைபயணம் போயிட்டு இந்த ஒற்றுமை யாத்திரைங்கிற வகையில பாரத் ஜோடோ யாத்திரை நடத்தி மக்களை சந்திக்கிறப்ப மக்கள் இவர்கிட்ட கொண்ட பேச்சுவார்த்தை, இவர் மக்கள்கிட்ட எடுத்து வச்ச செய்தி, அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா அரசு மேல உள்ள அந்த குற்றங்களையும் குறைகளையும் ஊழல்களையும் நேரடியாக மக்கள்கிட்ட அவர் போய் சொன்னது, இதெல்லாம் வந்து congress உக்கு பெரிய பலமா உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம மணிப்பூர்ல ஏற்பட்ட அந்த கலவரத்துல இன்னி வரைக்கும் அந்த இடத்துக்கு போயிட்டு இந்தியாவுடைய பிரதமர் வந்து மணிப்பூர் மக்களை பார்க்கவும் இல்லை, அவர்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லவும் இல்லை. அதே சமயம் வெளிநாடுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் போறாரு, அவர் அங்கே போயிட்டு அந்த மக்களை வந்து பார்க்கல, திரும்பி பார்க்கல. அதனால வடகிழக்கு மாநிலங்கள்லாம் வந்து அவருக்கு வந்து எதிராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்தியா கூட்டணிங்கிற ஒரு கூட்டணி உருவானதோடைய விளைவு எல்லா கட்சிகளுமா ஒன்று சேர்ந்து எப்படியாவது யார் வெல்லணுங்கிறத விட யார் வெல்லக்கூடாதுங்கிறதுல எச்சரிக்கையாக இருந்து பாஜகவுக்கு எதிரணியாக ஒன்று திரண்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம், அந்த உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எண்பது இடங்கள்ல பெரும்பாலான இடங்களை கைப்பற்றி வந்த பாஜகவுக்கு இந்த முறை அதற்கு வாய்ப்பே இல்லை. அங்கே அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் கூட்டு கூடின பிறகு அவர்கள் வந்து கிட்டத்தட்ட பாதி இடங்களுக்கு மேலே கைப்பற்றுவாங்க. அப்போ அந்த யூபியில் வந்து கிட்டத்தட்ட பாதி இடங்களை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பீகாரில் லாலு பிரசாத் அவர்களும் காங்கிரஸும் அவங்க ஒன்று சேர்ந்த பிறகு அங்கேயும் கணிசமான இடங்களை வந்து அந்த பாஜக இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முன்னூத்தி மூணு இடங்களை வென்ற பாஜக அதே தருணத்தில் பதினேழு மாநிலங்களில் congress வந்து ஒரு இடத்தை கூட வெல்லலை. இப்போ அவர் சொல்லக்கூடிய ஒரு தரவு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த பதினேழு மாநிலங்களில் குறைஞ்சது ஒரு மாநிலத்துக்கு ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறாங்கன்னு வைங்க congress. அப்போ பதினேழு ரெண்டு முப்பத்தி நாலு சீட்டு ஜெயிச்சிருவாங்க. அப்ப முன்னூத்தி மூணுல முப்பத்தி நாலு பாஜக அடி வாங்குதுன்னு வச்சுங்க, அது எங்க போகும்? இருநூத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு போய் நிற்கும். ஆக தனிப்பெரும் மெஜாரிட்டிக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வரும். ரெண்டு ரெண்டு சீட்டை பிடிச்சால பாஜக ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறதான் தெளிவான விஷயம். ஆனா இந்த முறை அப்படி இல்லை. பாஜகவுடைய எதிர் பாஜகவுடைய எதிர்ப்பு வந்து அந்த வட மாநிலங்களை மட்டும் இல்லாம அந்த வடகிழக்கு மாநிலங்களையும் உருவாகிட்டதுனால அது வீழ்ச்சியை சந்திக்கும். நூத்தி எண்பது இடங்களுக்கு மேல வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லக்கூடிய தரவு எப்படி இருக்குன்னா, டெல்லியில வந்து பீகார்ல இந்த பாஜக அணி வந்து இழக்கக்கூடிய அந்த இடங்கள் வந்து ஒரு முப்பது இருக்கும். அதே மாதிரி ஜார்க்கண்ட்ல ஒரு பனிரெண்டு, குஜராத்தில் ஒரு ஆறு இடங்கள், மகாராஷ்டிராவில் பதினைந்து இடங்கள், டெல்லி ஹரியானா போன்ற இடங்களை பத்து இடங்கள், இப்படி பட்டியல் போடுறாங்க. இப்படியே பட்டியல் போட்டதோடைய விளைவு, ஏற்கனவே வாங்கின முன்னூத்தி மூணு இடங்கள்ல கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு டு நூத்தி முப்பது இடங்களை வந்து இந்த பாஜக இழக்குது. அது இழக்கிறப்ப அது ஒரு சில இடங்கள் நேரடியாக காங்கிரஸுக்கும், ஒரு சில இடங்கள் காங்கிரஸுடைய கூட்டணியில் இருக்கிற இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கும் போறப்ப அது எல்லாமே அவர் வாஜ்பாய் அத பாஜகவுக்கு எதிராக தான் இருக்கும். உதாரணமா congress வந்து கடந்த முறையே இருந்தது போல இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தென் மாநிலங்கள் இருக்குங்கல்ல, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, தெலுங்கானா, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில், கர்நாடகா போன்ற மாநிலங்களில் குறைஞ்சது ஐம்பது இடங்களை கைப்பற்றுவாங்க கேரண்டியா அப்படின்ட்டு கருத்து கணிப்புகள் சொல்றாங்க. பாருங்க, தென் மாநிலங்களில் மட்டும். அடுத்து வட மாநிலங்களில் congress மட்டும், கூட்டணி இல்லை, congress மட்டும் ஒரு எண்பத்தி ஐந்து இடங்களை வந்து கைப்பற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காங்கிரஸுடைய கூட்டணி கட்சிகள், காங்கிரஸில் இருக்கிற கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கட்சி கூட்டணி இருக்காங்கல்ல, இவங்க பூரா வட மாநிலங்களில் எழுபத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றுவாங்க.
அடுத்து தமிழ்நாட்டுக்கு வருவோமே. தமிழ்நாட்டில் உள்ள திமுக கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு இடத்துல நிற்கிறாங்க, இருபத்தொன்னுலையும் அவங்க ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், ம மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்னு சொல்லி இவர்கள் ஒரு ஒன்பது இடங்களை வந்து தமிழ்நாட்டில் கைப்பற்றிடுவாங்க. கேரளாவில் வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எதிர்த்து எதிர்த்து நின்றாலும் ரெண்டு பேரில் யார் ஜெயித்தாலும் ரெண்டு பேர் ஓட்டுமே வந்து பாஜகவுக்கு எதிரான ஓட்டு தான். அதில் ஒரு இருபத்தி நாலு இடங்கள். அப்புறம் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி நாற்பத்தி ரெண்டு இடங்களில் கிட்டத்தட்ட நாற்பது இடம் வருவாங்க. இந்த நாற்பது இடமும் காங்கிரஸுடைய சீட்டு இல்லை, ஆனால் பாஜகவுக்கு எதிரான சீட்டு. அதே மாதிரி டெல்லியில் ஆம் ஆத்மி காங்கிரஸுடைய கூட்டணி போட்டிருந்தாலும் ஆம் ஆத்மியே ஒரு நாலு இடங்களில் ஜெயிச்சிருவாங்க. இப்போ congress மட்டும் இந்த தென் மாநிலங்களில் ஐம்பது இடம், congress மட்டும் வட மாநிலங்களில் எண்பத்தஞ்சு இடம், காங்கிரஸுடைய கூட்டணி கட்சிகள் அந்த இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆல் ஓவர் வட மாநிலங்களில் எழுபத்தி ஒன்பது இடம். அது மட்டும் இல்லாமல் தென் மாநிலங்களில் திமுக இருபத்தி ஒன்று, மற்ற கட்சிகள் ஒன்பது, கேரளாவில் வந்து இருபத்தி நாலு, மேற்கு வங்காளத்தில் மம்தா நாற்பது, டெல்லி ஆம் ஆத்மி நாற்பத்தி நாலுன்னு சொல்லி இந்திய தேசிய காங்கிரஸும் அதனோடு சேர்ந்த இந்த இந்தியா கூட்டணியும் வாங்கக்கூடிய ஓட்டு நிச்சயமாக முன்னூற்றி முப்பத்தி மூணு அப்படி புள்ளி வச்ச மாதிரி சொல்றாங்க. இந்த முப்பத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு சீட்ல ஒரு சீட்டு கூட இந்தியா கூட்டணி குறையாது. மீதி இருக்கிற இருநூத்தி ஒன்பது சீட்ல அந்த பாஜக வந்து ஒரு நூத்தி எண்பது இடங்களையும், பாஜக ஒட்டிக்கிட்டு இருக்கிற சில கூட்டணி கட்சிகள்லாம் வந்து ஒரு இருபத்தி ஒன்பது இடங்களையும், மொத்தம் இருநூத்தி ஒன்பது இடங்களை தான் அவங்க பெறுவாங்க. அதனால ஆட்சி அமைக்க போறது இந்தியா கூட்டணி தான். அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற தனிப்பெரும் மெஜாரிட்டியா இருக்கிற கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ்ங்கிறதுனால அதனுடைய தலைவராக இருக்கிற rahul gandhi தான் பெரும்பாலும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவுடைய பிரதமராக வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு அவங்க அஞ்சு காரணங்களை சொல்றாங்க. rahul gandhiயுடைய அந்த காங்கிரஸுடைய தேர்தல் வாக்குறுதியில வந்து சில விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து மனசுல பதிகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொல்லிவிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வெறும் வாக்குறுதி கொடுக்கல. உதாரணமா கடந்த முறை வந்து modi அவர்கள் வந்து அந்த கருப்பு பணத்தை மீட்டு ஒவ்வொருத்தருக்கும் பதினஞ்சு லட்சம் போடுறேன்னு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் அவர் ஒரு பைசா கூட போடலை. ஆண்டுக்கு வந்து ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னார். இவங்க ரெண்டு பீரியடு பத்து வருஷம் ஆண்டவங்க இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும், யாருக்குமே வேலை கொடுக்கல. அதே மாதிரி மாநிலத்துக்கு உண்டான உரிமைகளை வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க, நசுக்கிக்கிட்டு வர்றாங்க. இங்க வந்து modi tamil தமிழ்னு பேசுறாரு, tamil வளர்ச்சிக்கு காசே கொடுக்கல. ரொம்ப கொஞ்சம் பேரே உபயோகப்படுத்துற அந்த சமஸ்கிருதத்துக்கு அவர் கொடுக்கக்கூடிய அந்த நிதியில ஒரு பத்துல ஒரு மடங்கு கூட tamil வளர்ச்சிக்கு கொடுக்கல. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் பாருங்க, ரெண்டு பேரிடர்கள் சென்னையிலையும் அந்த திருநெல்வேலி தூத்துக்குடி சைடில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளச்சேதங்களுக்கு இவர் திரும்பி கூட பார்க்கல. அதுக்கு மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கண்டு தமிழ்நாடு அரசு கேட்டுச்சு, ஒரு ரூபா கூட இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலன்னு சொல்லி இப்படி அடுக்கி அடுக்கிட்டே வர்ற அந்த இந்தியா கூட்டணி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுல இன்னொரு பிரதானமாக உள்ள குற்றச்சாட்டு, மதுரையில் வந்து எய்ம்ஸ் ஆஸ்பத்திரியை நாங்கள் திறப்போம்னு சொல்லி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கல் நாட்டினாரு. அந்த ஒரு செங்கல் அடிக்கல் நாட்டார ஒழிய அந்த ஒரு செங்கலும் இப்போ காணா. இப்படி எல்லா வகையிலையும் வந்து எதையுமே செய்யாத இந்த பாஜக அரசு தான் என்ன செய்தோன்னு சொல்றதை விட்டுட்டு இது வந்து மத ரீதியான பிரச்சனைகளை உருவாக்கி மக்கள்கிட்ட வந்து ஒரு மத உணர்வுகளை தூண்டி நாங்கள் ராமர் கோயிலை கட்டிட்டோம் அதனால ஆட்சியை பிடிச்சிருவோங்கிறாங்க. ராமர் கோயில் கட்டினதுல யாருக்குமே வந்து கருத்து வேறுபாடு இல்லை. அதாவது இந்து மக்கள் வேற, இந்துத்துவா வேற. மக்கள்லாம் என்ன பண்றாங்க, ராமர் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி உள்ள மனநிலை வேறு, ராமர் கோயிலுக்கு பின்னாடி உள்ள மனநிலை வேறு. அது என்ன, இந்து மக்கள் எல்லாருமே ஒருத்தரோட அந்நியமா வாழணும்னு விரும்புறாங்க. அதனால இந்துத்துவா துவேஷம் கொண்டவங்க தான் என்ன பண்றாங்க, பிரச்சனை பண்றாங்க. அப்ப இந்து மக்கள்லாம் என்ன பண்றாங்க, சரி நம்ம ராமருக்கு ஒரு கோயில் வந்துருச்சுப்பா, ரொம்ப சந்தோஷம். அந்த கோயில் கூட அதே முஸ்லீம்கள்ட்ட இருந்த பாபரி மஸ்ஜித் இடம், அதை கூட அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தம்ம இடமா இருந்தாலும் நீங்க கட்டிக்கங்கன்னு விட்டு கொடுத்துட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி அந்த முஸ்லீம் மக்கள் மேல இப்ப இறக்கப்பட்டு அனுதாபப்படக்கூடிய அளவுக்கு இந்து மக்கள் வந்துட்டு சரி எப்படியோ அவங்க சந்தோஷமா வந்து ஒத்துக்கிட்டு நம்மளுக்கு அந்த இடத்த கொடுத்துட்டாங்க, நம்மளுக்கு ராமர் கோயில் வந்துருச்சுப்பா, இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, இந்த கோயிலை வச்சுக்கிட்டே இந்த பாஜக அரசியல் பண்ண நினைக்குது, இதை இனிமே வரவிடக்கூடாதுங்கிற முடிவுக்கு வட மாநிலத்தில் உள்ள மக்களுமே வந்துட்டாங்கிறதா இப்போ ஒரு புதிய தகவலா இருக்கு. ஆக அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட பாஜகவுக்கு எதிரான சூழ்நிலைகள் அங்கே உருவாயிருக்கு. ஆனால் அதே சமயம் congress என்ன சொல்லுது, நாங்கள் ஒன்று சொன்னால் சொன்னதை செய்வோம், இந்த மத துவேஷங்களுக்கு இங்கே வந்து இடம் கொடுக்க மாட்டோம், இந்தியாவில் உள்ள எல்லா மக்களும் இந்திய நாட்டு மக்கள், எல்லாருக்கும் உள்ள உரிமைகளை நாங்கள் வந்து சமமாக கொடுப்போம். அதே மாதிரி congress ஏற்கனவே ஆட்சியில் இருக்கிறப்ப நானூறு ரூபாயா இருந்த கேஸ் வந்து இந்த பாஜக ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்துருச்சு. நாங்கள் congress ஆட்சிக்கு வந்தால் அதை ஐநூறு ரூபாய்க்கு திருப்பி கொடுப்போம், நாங்கள் சொல்கிறத செய்வோம் கண்டிப்பாக அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த congress என்ன சொல்லுது, நாங்கள் கர்நாடகாவில் ஜெயித்தோம், என்ன வாக்குறுதி சொன்னோமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்தோமா இல்லையா, அதே மாதிரி தெலுங்கானாவில் ஜெயித்தோம், சொன்ன வாக்குறுதியெல்லாம் செய்கிறோம், அதனால செய்கிறதைத்தான் நாங்கள் வாக்குறுதியாக செய்கிறோம். அந்த congress அரசு வந்தால் சிலிண்டர் ஐநூறுரூவாய்க்கு கொண்டு வந்துடுவோம். அதே மாதிரி பெட்ரோல் டீசல்லாம் என்ன பண்ணுவோம், கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ரூபாய் அளவுக்கு விலையை குறையக்கூடிய அளவுக்கு விலையை குறைச்சிருவோம். அப்போ பெட்ரோல் டீசல் விலை குறைச்சா என்ன ஆகும், பொருள்களுடைய விலையெல்லாம் குறையும், மனிதர்கள் வந்து வாழக்கூடிய அந்த வாழ்வாதாரம் உயரும், அதை நாங்கள் நிச்சயமாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, இந்த வருடத்திற்கு ஏழை தாய்மார்களுக்கு ஒரு லட்சம் அவருடைய வங்கி கணக்கில் நாங்கள் வர வைப்போம். இதுதான் பெரிய மாஸ்டர் திட்டம். இப்போ தமிழ்நாட்டில் எப்படி தமிழக முதலமைச்சர் வந்து அந்த கால ம மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாருல, அதே மாதிரி congress மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபா ஏழை பெண்களுக்கு கொடுப்போங்கிறாங்க. இது நிச்சயமாக செய்வோங்கிறாங்க. இப்படி பல திட்டங்களை சொல்லிட்டு இதை நாங்கள் கேரண்டியாக செய்வோம்னு சொல்லக்கூடிய அந்த congress தேர்தல் அறிக்கை தான் இன்னைக்கு வந்து பளபளக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால அதனுடைய கை ஓங்கி இருக்குது. அந்த கை ஓங்கி இருக்கிற காரணத்தினால ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை போல நிச்சயமா பாஜக வெற்றி பெறுவோங்கிறது அது கனவு நடக்காது.
அது நூற்றி எண்பது இடங்களுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கிற கட்சியெல்லாம் ஒரு இருபத்தி ஒம்பது இடங்களில் வந்து இரநூத்தி ஒம்பது இடங்களில் வந்து ஒரு வலுவான எதிர்கட்சியாக அவங்க இருப்பாங்க. ஆனால் ஆளுங்கட்சியாக காங்கிரஸும் காங்கிரஸுடைய இந்தியா கூட்டணி தான் வருங்கிறது தான் தெளிவாக இன்னைக்கு வந்து பலரும் சொல்லிட்டு வர்றாங்க. இதுக்கு இனிமேல் எதிர்ப்பாக விட அவங்க பாஜகவில் பேசக்கூடிய சூழ்நிலை மாறிக்கிட்டு வருது. அதனால வரக்கூடிய தேர்தல் இந்த ஏழு மா ஏழு கட்ட தேர்தலும் இப்போ தமிழ்நாட்டில் நடந்தது போல் அமைதியான முறையில் நடந்து அந்த தேர்தல் உள்ள அந்த இவிஎம் மிஷின்களில் வந்து எந்த விதமான ஏதாவது தவறான செயல்களை செய்யாமல் இருந்தால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா கூட்டணியில் தான் இந்தியா வருது, இந்தியா வெற்றி பெறுது, மக்களுக்கு ஒரு வளமான நல்ல ஆட்சி வரப்போகுதுங்கிற எதிர்பார்ப்பை அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது உங்களுடைய கருத்துக்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் போய் சேர்றதுக்கு இந்த தகவலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இதே போல அரிய தகவல்கள் உள்ளது உள்ளபடி எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக உங்களுக்கு அவ்வப்போது வந்து சேர்றதுக்கு இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம், விரும்பாத செய்தியை நீங்கள் இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு வந்து சேர நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.